தேர்தல் அன்னைக்கு வந்து அஸ் நம்ம வந்து வேட்பாளராக எல்லா பூத்தையும் வந்து ஆல்மோஸ்ட் விசிட் பண்ணோம். ஆர்கானிக்காக தான் வந்து ஓட்டிங் நடந்துச்சு. Every one hour, second hour, third hour பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்ட்லேருந்து இருபது பர்சன்ட், முப்பது பர்சன்ட், நாற்பது அப்படி தான் வந்து போல் ஆகிட்டே இருந்தது. ஆனால் கடைசி ஒன் ஹவர் இருக்கு இல்லைங்களா, அன்னை அந்த டைமில் மட்டும் ரொம்ப அதிகமான ஒரு வாக்குப்பதிவு நடந்த மாதிரியான.
அதிக அளவில்
அது ஏன் அப்படின்னா செலுத்தப்படாத வாக்குகள், வராத வாக்காளர்கள் பேரில் இருக்கிற ஆளும் கட்சியினருடைய ஏஜென்ட்டுகள் வந்து வாக்குகளை செலுத்துறதா ஒரு புகார் வந்தது.
அவங்க பிரித்து போட்டு
ஏன்னா அது naam tamilar கட்சியுடைய பூத் ஏஜென்ட் வந்து அதை தடுத்து நிறுத்த போக பெரிய ஒரு கைகலப்பாகி அவங்க ரெண்டு குழுக்களாக அது பிரிஞ்சு சண்டை போட்டு தாக்குதல்லாம் பண்ணினாங்க நம்மளுடைய நாம் தமிழருடைய உறுப்பினர்களை. பூத் இருக்குது, ஒரு பள்ளி வந்து ஒரு எலெக்ஷன் பூத்தாக இருக்கிற இடத்துல அதுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு ஒரு ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டியில் இருக்கிற ஒரு செவரில் கூட விளம்பரங்கள், அவங்களுடைய சின்னங்கள் வந்து விளம்பரப்படுத்தப்படுது. விளம்பரப்படுத்தக்கூடாது தேர்தல் நாள் அறிவிச்சதுக்கப்புறம் அப்படிங்கிறப்போ வந்து அன்னைக்கு வந்து அப்படி பண்ணுறதுங்கிறது என்ன மாதிரியான ஒரு அணுகுமுறை அப்படின்னு தெரியல.
இந்த தொகுதியில் பூத் ஏஜெண்டாக சென்ற naam tamilar கட்சியினருக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டதாக்கா?
கன்னியாகுமரியை பொறுத்தளவில் முந்நூற்றி பத்து பூத் இருக்குது.
ஓகே.
கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதி மட்டுமே பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பத்து பூத் இருக்குது. இந்த முந்நூற்றி பத்து பூத்துக்கும் அதுக்கு தேவையான பூத் ஏஜென்ட்ஸாக இருக்கட்டும், இன் அவுட்டாக இருக்கட்டும், வாலண்டியர்ஸாக இருக்கட்டும், இப்படின்னு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது. அதை நம்ம பார்க்குறோம். ஆனால் எக்ஸிஸ்டிங் கட்சிகள் இருக்குது இல்லைங்களா, தேசிய திராவிட கட்சி, திராவிட கட்சிகள், குறிப்பாக திராவிட கட்சிகள் சொல்கிறேன், தேசிய கட்சிகள் கூட கிடையாது, திராவிட கட்சிகள் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு ஆண்டுகள் இந்த நம்மளுடைய நாட்டில் இருந்ததுனாலையும் பல தேர்தல்கள் அவங்க சந்திச்சதுனாலையும் அவங்களுடைய ப்ரெசன்ஸ் வந்து ரொம்ப டீப்லி பெனிட்ரேட்டடாக இருக்குது. இந்த ஒரு தேர்தல் நாளை அவங்க ஹேண்டில் பண்ணுறதுக்கான எல்லா விதமான ப்ரிப்ரேஷனும் அவங்கக்கிட்ட இருக்குது. அது பண பலமாக இருக்கலாம், ஆள் பலமாக இருக்கலாம், இல்லை நீங்கள் சொன்ன மாதிரி அந்த மது சப்ளை எல்லாமே வந்து அன்னைக்கு நடந்துச்சு நடந்துச்சு நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இனிமேல் நடக்காமல் இருக்கிறதுக்கு என்னென்ன உண்டோ அது தேர்தல் ஆணையம் நல்லா பண்ணாங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா பணப்பட்டுவாடா நடந்தது, மது பட்டுவாடா நடந்துச்சுது. அதையும் தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு டேட்லேயே பார்த்தீங்க பூத் இருக்குது. ஒரு ஸ்கூல் பள்ளி வந்து ஒரு எலெக்ஷன் பூத்தாக இருக்கிற இடத்துல அதுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு ஒரு ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டியில் இருக்கிற ஒரு செவரில் கூட விளம்பரங்கள், அவங்களுடைய சின்னங்கள் வந்து விளம்பரப்படுத்தப்படுது. விளம்பரப்படுத்தக்கூடாது தேர்தல் நாள் அறிவிச்சதுக்கப்புறம் அப்படிங்கிறப்போ வந்து அன்னைக்கு வந்து அப்படி பண்ணுறதுங்கிறது என்ன மாதிரியான ஒரு அணுகுமுறை அப்படின்னு தெரியல. பட் இருந்தாலும் பண்ணாங்க.
நீங்கள் அதை எதிர்த்து ஏதாவது ஃபைல் எதுவும் கேஸ் பண்ணியிருக்கீங்களா போலீஸில்?
நாங்கள் பர்ஸ் நாங்கள் கட்சி ரீதியாக அது எதுவும் பண்ணலை. ஆனால் நாங்கள் அதை பார்த்தோம். அதுக்கப்புறம் சரி நம்ம அடுத்த அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய வழக்கறிஞர் பாசறையில் யோசிச்சு அதை பண்ணலாம் அப்படிங்கிறது. ஆனால் நம்ம இந்த எல்லா ஆதாரங்களையும் நம்ம வந்து தேர்தல் கமிஷனுக்கு வந்து கொடுத்தோம். அங்கே இருக்கிற அதிகாரிகள் சீஃப் ஏஜென்ட் மூலமாக அதை வந்து நாங்கள் கடத்தினோம்.
ஓகே.
இந்தந்த இடங்கள்ல வந்து போஸ்டர்ஸ் ஒட்டியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நாங்கள் தெரியப்படுத்தினோம்.
அவங்க ஆனால் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கலை.
ஸோ ஆக்ஷன்ஸ் அது தெரியல. நம்மளுடைய நம்ம அதான் சொன்ன மாதிரி நம்மளுடைய வழக்கறிஞர் பாசறை மூலமாக அது நம்ம ஃபர்தராக நம்ம எடுத்துகிட்டு போகிறோம் அப்படிங்கிறது பார்க்கணும். இன்னும் ஒன்று மெயினாக நடந்தது வந்து பார்த்திங்கன்னா, எவ்ரி ஒன் ஹவர் இப்போ நாங்கள் வந்து தேர்தல் அன்னைக்கு வந்து அஸ் நம்ம வந்து வேட்பாளராக எல்லா பூத்தையும் வந்து ஆல்மோஸ்ட் விசிட் பண்ணோம். எல்லா பூத்தையும் விசிட் பண்ண முடியல, பட் இருந்தாலும் எவ்வளோ மேக்ஸிமம் விசிட் பண்ண முடியுமோ அதை விசிட் பண்ணோம். ஆர்கானிக்காக தான் வந்து ஓட்டிங் நடந்துச்சு. Every one hour, second hour, third hour பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்ட்லேருந்து இருபது பர்சன்ட், முப்பது பர்சன்ட், நாற்பது அப்படி தான் வந்து போல் ஆகிட்டே இருந்தது. ஆனால் கடைசி ஒன் ஹவர் இருக்கு இல்லைங்களா, அன்னை அந்த டைமில் மட்டும் ரொம்ப அதிகமான ஒரு வாக்குப்பதிவு நடந்த மாதிரியான பூத்துகளும் இருக்குது.
அதிக அளவில்
அது ஏன் அப்படின்னா செலுத்தப்படாத வாக்குகள், வராத வாக்காளர்களுக்கு பேரில் இருக்கிற ஆளும் கட்சியினருடைய ஏஜென்ட்டுகள் வந்து வாக்குகளை செலுத்துறதா ஒரு புகார் வந்தது.
அவங்க பிரித்து போட்டுக்கிட்டாங்க.
ஏன்னா அது naam tamilar கட்சியுடைய பூத் ஏஜென்ட் வந்து அதை தடுத்த நிறுத்த போக குளச்சல் தொகுதியில் இது நடந்தது. அது வந்து பெரிய ஒரு கைகலப்பாகி அவங்க ரெண்டு குழுக்களாக அது பிரிஞ்சு சண்டை போட்டு தாக்குதல்லாம் பண்ணினாங்க நம்மளுடைய நாம் தமிழருடைய உறுப்பினர்களை. அப்புறம் நம்ம குளச்சல் காவல் நிலையத்தில் அதுக்கான புகார் கொடுத்து இப்போ எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்கிறதாக நாங்கள் அறிஞ்சோம். ஸோ இதெல்லாம் நாங்கள் பண்ணினோம். ஆனால் இதெல்லாம் ஒரு ப்ராக்டிக்கல் சேலஞ்சஸாக நாங்கள் எலெக்ஷன் டே அன்னைக்கு பார்த்தோம்.
ஓகே,
ஸோ இப்படி தான் நான் வந்து என்னுடைய இந்த ஒரு தேர்தல் பயணம்னு சொல்லலாம். ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து ஏப்ரல் பத்தொன்பது வரைக்கும் உள்ளான தேர்தல் பயணம் வந்து இப்படி தான் இருந்துச்சு.
பத்தொம்பது வரைக்கும். இப்போ ஒருவேளை நாளைக்கு நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னா இந்த தொகுதிக்கு நீங்கள் என்னென்ன பண்ணுவீங்க?
அது நம்மளுடைய பரப்புரையிலையும் சொன்ன மாதிரி தான் நம்ம naam tamilar கட்சியுடைய அரசியல் வரைவு அப்படின்னு ஒன்று இருக்குது. ஆட்சி வரைவு, ஆட்சி வரைவுக்கு உட்படுத்தின எல்லாமே நாம் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு பொருத்தி பார்த்து செய்ய வேண்டிய ஒரு இதுதான் நம்ம பண்ணுவோம். செயல் திட்டமாக எடுத்து நம்ம பண்ண போகிறோம். பிரதானமாக பார்த்தீங்க அப்படின்னா கனிம வள கொள்ளை, இதை தடுத்து நிறுத்தியே ஆகணும். அது ஆளும் கட்சி ஒன்றிய அரசுடைய பிரச்சனையாக இருக்கலாம், இல்லாட்டி மாநில அரசுடைய பிரச்சனையாக இருக்கா என்னன்னு நமக்கு வந்து அதை தீர ஆராய்ந்து என்ன ஆனாலும் கனிம வள கொள்ளை தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். நம்ம மலிகளை வந்து அறுத்து பக்கத்து மாநிலத்துக்கு கடத்துறதை வந்து உடனே தடுத்து நிறுத்தணும். அதுதான் முதல் நம்ம எடுக்கக்கூடிய ஒரு விஷயம். இரண்டாவது பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்ட். நம்மளுடைய மாவட்டத்தின் இளைஞர்கள் இங்கேயே வேலை வாய்ப்புக்கு ஏ வேலை செய்கிறதுக்கான வாய்ப்புகளை நம்ம ஏற்படுத்தணும். அதுக்கான எல்லா வேலைவாய்ப்பு திட்டங்களையும் நம்ம செய்யணும். சொன்ன மாதிரியான தற்சார்பு பொருளாதார கொள்கை கொண்ட naam tamilar கட்சி இங்கே இருக்கிற கன்னியாகுமரி மாவட்டத்தின் இயற்கை வளங்களாக இருக்கிற தென்னை வாழையாக இருக்கலாம், இல்லாட்டி தேனா இருக்கலாம், மீனா மீன் இது சார்ந்த தற்சார்பு பொருளாதாரம், அதுக்காக உண்டாக்கப்பட வேண்டிய ஐடி துறை, இது எல்லாமே நம்ம வந்து இளைஞர்களுக்காக செயல்படுத்தணும். இதுதான் நம்மளுடைய இரண்டாவது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பாதுகாப்பு திட்டம். இப்போ மீனவர்களுக்கான பாதுகாப்பு திட்டம் பல குறைகள் இருக்குது இங்கே. பட்டாக்கள் கிடையாது, அவங்களுக்கான தொழில் தொழில் ஆதாரங்கள் நிறைவாக இல்லை, அவங்களுக்கான எதிர்கால பாதுகாப்பு திட்டம், இளைஞர்கள் அங்கே இருக்கிற மாணவர்களுக்கான வளர்ச்சி திட்டங்கள், இப்போ entire fort seventy two kilometres இருக்கிற ஒரு கோஸ்டல் லைனுக்கு தேவையான பாதுகாப்பு திட்டம், மக்களுக்கான வளர்ச்சி திட்டம், இதை ப்ரைமரியாக எடுத்து பண்ணணும். அதுக்கப்புறம் நம்மளுடைய ஆட்சி வரைவில் இருக்கிற மாதிரியே மீனவர்களுக்கான கடலோர பழங்குடியினராக நம்ம எப்படி அவங்கள வந்து கிளாஸிஃபை பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். ஒரு சமவெளி மக்களுக்கான சொன்ன மாதிரி ரோட்ஸாக இருக்கலாம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட், இது எல்லாமே நம்ம சேர்த்து தான் நம்ம பண்ண போகிறோம். ஸோ ஓவராலாக கன்னியாகுமரிக்கான ஒரு பாதுகாப்பு வளர்ச்சி திட்டம், கனிம வள கொள்ளையை தடுத்து நிறுத்துறது, ஒரு entire face lift of Kanyakumari, this is very important.
இது நீங்கள் ஜெயிக்கலைனாலும் கண் கனிம வள கொள்ளையை தடுப்பீங்களா? ஒருவேளை நீங்கள் ஜெயிக்கலை அப்படின்னாலும் கனிம வள
அதாவது கண் அது வந்து நம்ம என்ன பண்ண முடியும்னா மக்கள் திரள் போராட்டங்களாக தான் நம்ம பண்ண முடியும். இப்போது சில நிறைய சமூக ஆர்வலர்களுடைய கேசஸ் நம்ம பெண்டிங்கில் இருக்குது. அதை தாண்டி சில இடங்கள்ல நம்ம வந்து இன்சிஸ்ட் பண்ணுறதே வந்து நீங்கள் கோர்ட்டுக்கு போய் இதை கேஸாக இது பண்ணுறதை விட இப்போ மாநில அரசின் கண்ட்ரோலில் இருக்கிற ஒரு விஷயத்த அரசாணை மூலமாகவே தடுங்க அப்படின்னு சொல்கிறோம். ஒரு விஏஓவே தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிற ஒரு கனிம வள கொள்ளையை அந்த அளவுக்கு கொண்டு போக வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ ரொம்ப இப்போ நீங்கள் பாருங்கள், கன்னியாகுமரி மாவட்டம் எவ்வளோ ஒரு குளுமையான ஒரு மாவட்டமாக இருந்தது, இப்போ அவ்வளோ சூடாயிடுச்சு இந்த மாவட்டம். இப்போ இதெல்லாமே வந்து ஒரு காரணம் தானே.
ம்
அப்போ இந்த ஒரு தட்பவெப்ப நிலை, வெப்பநிலை அதிகரிப்பு, இது எல்லாமே இந்த ஒரு கனிம வள கொள்ளைக்கும் ஒரு காரணம். அப்போ அதை நம்ம தடுத்து நிறுத்தணும். ஆனால் மலைகளை உருவாக்க முடியாது.
அது
இங்கே இருக்கிறதுடைய கன்னியாகுமரியின் ஒரு ஆளுமையே வந்து இந்த மேற்கு தொடர்ச்சி மலையின் தொடர்ச்சி, அந்த என்ன சொல்றது, இங்கிருந்தா ஸ்டார்ட் ஆகுது மேற்கு தொடர்ச்சி மலை. அந்த இதை வந்து நம்ம பாதுகாக்கணும், அந்த இயற்கையை. அதுக்கான ஒரு இதை நம்ம நிச்சயம் பண்ணணும்.
இப்போ கனிம வள கொள்ளைக்கு எதிராக நீங்கள் அதிகமாக பேசுகிறீங்க. உங்களுக்கு ஏதாவது மிரட்டல் எதுவும் வந்துச்சா அந்த கனிம வள அதிகாரிகிட்டேருந்து?
அதாவது எனக்கு naam tamilar கட்சிக்கு நிறைய மிரட்டல்கள் வந்துச்சு, நிறைய மிரட்டல்கள் வந்துச்சு.
ஓகே.
மக்கள் அதை நம்மளோட போராட்டங்களாகவும் எடுக்கும் பொழுதும் சரி, நம்ம அந்த டாரஸ் லாரிகளை வந்து நம்ம ரோடுகளில் ஸ்டாப் பண்ணி அதை நம்ம தடுத்து நிறுத்தி நம்ம பண்ணும் பொழுதும் நிறைய மிரட்டல்கள் வந்துச்சு.
அதை எப்படி ஃபேஸ் பண்ணாங்க? வந்து போலீஸ் எதுவும் ஆக்ஷன் எடுத்தாங்களா?
கேஸ் நம்ம கொடுத்துருந்தோம். அப்புறம் அவங்க வந்து அதை நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சில இடங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் வந்து பிடித்த லாரிகளில் இருக்கிற, அதாவது கனிம வள, அதுக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் பீரியட் இருந்துச்சு. இந்த டைமில் தான் வந்து காலி லாரிஸ் வந்து போகலாம், அதே மாதிரி கனிம வளம் எடுத்துகிட்டு போகிற லாரிஸும் இந்த டைமில் தான் போகலாம் அப்படிங்கிற ஒரு விதிமுறை இருந்தது. பட் அது இல்லாத டைம்லேயும் போனதை லாரிகளை நம்ம பிடிச்சி கை கைப்பற்றி அதை நம்ம காவல்துறையினருக்கு கொடுக்கும் பொழுது சில இடங்களில் வந்து அவங்க வந்து இதை கனிம வள பிரச்சனையாக பார்க்காம குடிபோதையில் ஓட்டுநர் லாரியை ஓட்டினார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேஸாக கூட அவங்க பார்க்குற மாதிரி தோணுச்சுது எங்களுக்கு.
ம் ஓகே ஓகே
அப்போ நம்ம தான் அதை வந்து இன்சிஸ்ட் பண்ணி, இல்லை இது வந்து குடிபோதையில் ஓட்டுன ஒரு இன்சிடென்ட் கிடையாது, இது வந்து கனிம வள கொள்ளையாக தான் நம்ம வந்து இதை பார்க்கணும் அப்படின்லாம் நம்ம வந்து சொன்னோம்.
நிறைய இது அதாவது கட்டுப்பாடுகளை மீறி போயிட்டு இருக்குது லாரிகள் எக்கச்சக்கமாக. இதை வந்து நம்ம தடுத்து நிறுத்தியே ஆகணும். அதுக்கான எல்லா முயற்சியும் naam tamilar கட்சி பண்ணிட்டு இருக்கு. அது மக்கள் திரள் போராட்டமாக இருக்கலாம், இல்லாட்டி வந்து சட்டப்படியான ஒரு போராட்டமாக இருக்கலாம், எல்லாமே பண்ணுறோம்.
கடைசியாக உங்கள் தேர்தலுக்கு naam tamilar கட்சிக்கு நிறைய பேர் உழைச்சிருப்பாங்க, நீங்களும் உழைச்சிருப்பீங்க. மக்களுக்கும் naam tamilar கட்சியினருக்கும் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
மக்கள் வந்து naam tamilar கட்சி மேலே ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க. ஒரு உண்மையாகவே அது ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு அரசியல் மாற்றத்தை வந்து naam tamilar கட்சி கொண்டு வரும் அப்படின்னு நம்புகிறாங்க. அவங்களுக்கு இருக்கிற சில மனக்குழப்பங்கள் இருக்கலாம், ஏதோ ஒரு காரணத்தினால அவங்க இன்னுமே வந்து ஏதோ ஒரு கட்சியை சார்ந்து இன்னும் இருந்துட்டு இருக்கிறாங்க. சீக்கிரம் அது மாறும், ஒரு தலைமுறை அதை மாற்றும் அப்படின்னு நம்புகிறோம். அது இளைஞர்கள், மகளிர், நான் சொன்ன மாதிரி அந்த ஒரு தலைமுறை ஒரு புரட்சிகர அரசியலை முன்னெடுக்கிறதுக்கான எல்லா வழியையும் இந்த தேர்தலிருந்தே அதை பண்ண ஆரம்பிக்கும். இது நம்பர் ஒன். அதனால் மக்கள் வந்து பெருத்த நம்பிக்கையோடு இருக்கிறாங்க naam tamilar கட்சி மேலே. என்ன கொண்டு எப்படி அதை மாற்றுவாங்க, இதெல்லாம் சாத்தியப்படுமா, இதெல்லாம் நம்ம பேசுறதெல்லாம் வந்து சாத்தியப்படுமா அப்படிங்கிற ஒரு ஒரு கேள்விக்குறி இருக்கு இல்லைங்களா எல்லார் மனசுலையும். அது எப்படி செயல் வடிவமாக்குவாங்க இவங்க அப்படிங்கிற ஒரு என்ன சொல்றது, அது அந்த ஒரு ஆர்வம் வந்து மக்கள் மனசுல நிச்சயம் இருக்குது. அது இந்த தேர்தலே தெரியும். அப்புறம் நான் தனிப்பட்ட முறையில் நன்றி அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா எல்லா மக்களுக்கும் நன்றி. naam tamilar கட்சி மேலே வச்சிருக்கிற நம்பிக்கைக்கும், வேட்பாளராக என் மேலே வச்சிருந்த நம்பிக்கைக்கும் மிகப்பெரிய மிகப்பெரிய நன்றி. கன்னியாகுமரியின் ஒரு பிரதிநிதியாக இங்கே பிறந்து வளர்ந்து நம்மளுடைய மாவட்டத்தின் மக்களுக்கு அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சியில் நானும் பங்கு பெற்றுட்ருக்கேன் அப்படின்னு நினைக்கிறது எனக்கும் ரொம்ப பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குது. நம்மளுடைய கட்சி நிர்வாகிகள் எல்லாருக்கும், அடிப்படை அதாவது உறுப்பினர்களில் இருந்து எல்லா அனைத்து தரப்பட்ட நிர்வாகிகளுமே வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க இந்த எலெக்ஷன் ப்ராசஸில். எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. அதையும் தாண்டி காவல்துறையினர், எலெக்ஷன் கமிஷன், இவங்க எல்லா அதிகாரிகளுக்கும் எங்களுடைய மிகப்பெரிய நன்றி. ஏன்னா இவங்க எல்லாருமே ஒரு ஈகோ சிஸ்டம், ஒரு எலெக்ஷன் நடக்கும்பொழுது எல்லாருமே ரொம்ப கோஆப்ரேட்டிவாக இருந்தாங்க. அது கலெக்டராக கலெக்டராக இருக்கட்டும், இல்லாட்டி எஸ்பியாக இருக்கட்டும், எல்லா தரப்பட்ட ஆள்களுமே வந்து அட்லீஸ்ட் வந்து நம்மளுடைய ஒரு பிரச்சனைன்னு ஒரு வரும்போது நம்ம அழைத்து பேசும்பொழுது நம்மளுடைய அழைப்பை எடுத்து நம்மளுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்னு கேட்டு அதுக்கான தீர்வுகளை வந்து தர்றதுக்கான எல்லா முனைப்பையும் பண்ணினாங்க. ஸோ ஓவராலாகவே வந்து இந்த எலெக்ஷன் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்கிறது வந்து naam tamilar கட்சிக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தளவில் ரொம்ப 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 பாசிட்டிவான ஒரு விஷயமா இருந்தது. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி நான் இன்னொன்று சொல்லணும், எதிர்கட்சியினர் கூட எனக்கு thank பண்ணணும். ஏன்னா அது ஒரு காங்கிரஸாக இருக்கட்டும், இல்லாட்டி பிஜேபியுடைய கே டீமாக இருக்கட்டும், அதிமுக டீமாக இருக்கட்டும், இல்லாட்டி டிஎம்கே பீப்புளாக இருக்கட்டும், இந்த நான்கு பிரதான கட்சிகளாக இருக்கட்டும், அவங்க எல்லாருமே வந்து naam tamilar கட்சி கொண்டு முன்வைக்கிற ஒரு கன்னியாகுமரிக்கான ஒரு கனவு திட்டம்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அதை நம்ம எப்படி எடுத்து வைக்கிறோம், எப்படி அதை பேசுகிறோம், அஸ் அ வேட்பாளராக நான் எப்படி அதை கம்யூனிகேட் பண்ணுறேன் அப்படிங்கிறது எல்லாமே அவங்களும் பார்க்குறாங்க. அவங்க சைடில் இருந்துமே வந்து எங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக தான் நாங்கள் ஒரு ஃபீட்பேக்காக நாங்கள் எங்களுக்கு கிடைச்சிது. அதுவும் எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு உற்சாகத்தையும் நம்பிக்கையும் கொடுத்துச்சு இந்த தேர்தலில்.
ஓகேக்கா, நீங்கள் வெற்றி பெற எங்கள் வலையொலி சார்பாக வாழ்த்துகிறோம். எங்களோடு இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றிக்கா.
Thank you. நன்றி நன்றி.